Madurai மக்கள் அனைவருக்கும் நம்ம ஹரி ஓம் சேனல் சார்பாக அன்பார்ந்த வணக்கங்கள். ஸோ பீப்புள் ஆகிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் ரொம்பவே அஃபோர்டபுளாக ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ஒரு ஃபார்ட்டி லேக்ஸுக்கே எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வீடை காட்டுங்கப்பா, ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் தேடிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே வெறும் நாற்பது லட்சத்தில் சூப்பரான டூ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க நாங்கள் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இதுதாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி. ஸோ நம்மளோட இந்த ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை சிக்கந்தர் சாவடி டு பொதும்பு போகிற வழியில தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம வீடு இண்டிவிஜுவலாக ஒரு போர்ட்டிகோவோட ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோட இந்த போர்ட்டிகோ வசதி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக டூ பாயிண்ட் சிக்ஸ் சென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, எழுநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து முற்றிலும் கிழக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படி. இதுதான் நம்மளோட ஹால். நல்ல ஸ்பேஷியஸான நல்ல டிவி யூனிட் இருக்கிற மாதிரியான கபோர்ட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. தனியாக பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு இன்னொரு கபோர்ட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பூஜா ரூமாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நல்ல ஃபால் சீலிங்கோட ஸ்டார்ட் ஆகிற இந்த ஹால் வந்து பார்க்குறக்கே ரொம்ப அம்சமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ரைட் சைடு போனீங்க அப்படின்னா உங்களுக்கான கிச்சன் ஃபெசிலிட்டி இருக்குது. கிச்சன் ஃபுல்லாமே உங்களுக்கு மாடுலர் டைப்பாக கொடுத்துருக்காங்க. வித் கபோர்ட் ஒர்க்கோட கலர் காம்பினேஷனோட கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே உங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டி இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா Radius cinemas, government school, Maharishi school, Pothumbu register office, Saibaba கோவில், சிவன் கோவில். அது மட்டும் இல்லை பக்கத்துலேயே நிறைய பேங்க் இருக்குது, பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கிற இந்த ஒரு வீடு வந்து வெறும் நாற்பது லட்சம் தான், which is very very பட்ஜெட்டில் நாங்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து கபோர்ட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு வெஸ்டர்ன் டைப் பாத்ரூமில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து உங்களுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது பார்க்குறதுக்கே. அண்ட் இதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக போனீங்க அப்படின்னா உங்களோட செகண்ட் பெட்ரூம் பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த வீடு வந்து முற்றிலும் தரமான பொருட்களை வச்சே கட்டியிருக்காங்க. நல்ல வென்டிலேஷனோட, சுத்தமான குடிநீரோட, நல்ல பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்து உங்களுக்கு வேணும், வெறும் நாற்பது லட்சத்தில் உங்களுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் வந்து முற்றிலும் நெகோஷியேட்டபிள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் அண்ட் டவுட்ஸை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் நம்மளோட இந்த ஹரி ஓம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.